இந்த முறை வந்து குறி வந்து ரொம்ப பெரிய இடம், ஸ்டாலின் உதயநிதி அப்படி போய் முடியும் அப்படின்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளே ஒரு 5 அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து சிறையில் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் உதயநிதி ஸ்டாலினும் சிறைக்கு போவார், அதில் மாற்று கருத்து கிடையாது. முடிஞ்சால் ஸ்டாலினையும் கை வச்சு அவரையும் சிறைக்கு அனுப்புவாங்க. இதெல்லாம் திமுக எதிர்பார்த்துக்கிட்டு தானே உக்காந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இதெல்லாம் தாங்க முடியுமா சார்? என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினே கை வச்சிட்டாங்கன்னா அதுக்கு மேலே ஆட்டம் கன்றாதா?
அரவிந்த் கெஜ்ரிவாலையே கை வச்சாங்க.
அதான் நடக்கும்ன்றாங்க. டெல்லியில் நடந்ததா இங்கேயும் நடக்க போகுது அப்படின்றாங்க.
ஆமாம், ஹேமந்த் சோரனை கை வச்சாங்க. ரைட்டா? மாட்டினா பினராயி விஜயன் குடும்பத்திலேயே ஃபுல்லாக எல்லாரையுமே கை வச்சாங்க. மனைவி, மகள் எல்லாரையுமே கை வச்சாங்க. அதுதாங்க பாஜக. இந்தியாவில் நடக்கிற ED ரெய்டில் 100க்கு 75 நடக்கிற இடம் தமிழ்நாடு.